சனாதன தர்மம் என்றால் மனுஸ்மிருதி, பல ஸ்மிருதி இருக்கிறது. அதில் ஒன்று மனுஸ்மிருதி. நான்கு வர்ணங்கள். இதை இந்து மதம் ஆதரிக்கிறது. அதனால்தான் பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. சாதியை ஏற்றுக்கொள்ளவில்லை, மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, படிநிலைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அங்கே இந்து மதம் இந்த ஆரியர்கள் கொண்டு வந்ததுதான் இந்த இந்து மதம். சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், புராணங்கள் எல்லாமே அவர்கள் கொண்டு வந்ததுதான். அத்தனையுமே உண்மையல்ல, கதைகள்தான். கதைகளை நம்பிதான் இந்த இந்து மதமே உயிரோடு இருக்கிறது. எல்லாமே கதைகள்தான். ஆனால் இதற்கு முற்றிலும் வேறுபட்டு இருப்பது திருக்குறள். திருக்குறளை பற்றி அவருக்கு சாதகமான ஒன்றை மட்டுமே கவிஞர் கண்ணதாசன் எடுத்துக்கொண்டார். இது எல்லாமே விமர்சனம்தான். அவருக்கு எதிர்ப்பு நான் அல்ல. அவருடைய அந்த அர்த்தமுள்ள இந்து இந்து மதத்திற்கு சமர்ச இது விமர்சனம்தான் நான் இந்த பதிவு இருக்கப் போகிறது. என்னுடைய கருத்துக்கள் எனக்கு தெரிந்தது. ஏனென்றால் இது இருபதாம் நூற்றாண்டு முடிந்து இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் நாம் இருக்கிறோம். இது விஞ்ஞான உலகம். கண்ணதாசன் ஒரு பொய் சொல்கிறார், எல்லா மதத்திலுமே இந்து மதம் இருக்கிறது என்று. அப்பட்டமான பொய் அது. இந்து மதத்தின் சாரம் அதில் இருக்கிறதாம். வேதத்தையே எதிர்த்தவர் ஒருவர், அவரும் ஒரு ரிஷிதான், பிரகஸ்பதி என்று பெயர். அவர் பல நூல்களை அவர் எழுதியுள்ளார். ஆனால் அந்த பிரகஸ்பதியை எரித்து விட்டார்கள். யார்? இந்த ரிஷிகள். ஒரு பத்து ரிஷிகளுக்கு மேலே இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் பிரகஸ்பதியை எரித்து கொன்றார்கள். அதுபோலவே அவர்களுடைய நூல்களையும் எரித்து விட்டார்கள். புருனோ என்பவரை எரித்து கொன்றார்கள்.
ஆனால் அதை பற்றிய குறிப்பு ரிக்வேதத்திலே இருக்கிறது. பிறகு அது லோகாயுதா, லோகாயுதம் என்ற பெயரில் இருக்கிறது, இன்றளவும் இருக்கிறது லோகாயுத்தா. சார்வாகர்கள் என்று சொல்வார்கள். சார்வாகர்கள் என்றாலே கடவுள் மறுப்புதான், வேதத்தை மறுப்பதுதான். வேதத்தை மறுத்தது சார்வாகர்கள் மட்டுமல்ல, பௌத்தமும் சமணமும் ஆசீவகமும். அதனால்தான் ஒரு மதத்தை, இந்த மூன்று மதத்தையும் தோற்றுவிக்க காரணமாக இருந்தது. அர்த்தமுள்ள இந்து மதம் உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களோ அதை மட்டுமே கவிஞர் கண்ணதாசன் சொல்லியுள்ளார். பல விஷயங்களை மறைத்து விட்டார். ஏனென்றால் விக்கிபீடியா அப்பொழுது இல்லை, அவருக்கு தெரியாது. அவர் எல்லா வேதத்தையும் படித்தாரா என்றால் எனக்கு தெரியாது. அவர் என்ன தெரிந்து வைத்திருக்கிறாரோ அதைத்தான் அர்த்தமுள்ள இந்து மதமாக அவர் எழுதியுள்ளார். நான் ஒரு இந்துவா என்றால் நான் இந்து இல்லை என்று தான் சொல்வேன். ஏனென்றால் நான் பௌத்தத்தை கடைபிடிப்பவன், சமண மதத்தை ஆதரிப்பவன், ஆசீவகத்தை போற்றுபவன். நான் மட்டுமல்ல, உலகமெங்கிலும் நாஸ்திக் என்று சொல்வார்கள், ஆஸ்திக் அண்ட் நாஸ்திக். அதை பற்றியும் கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறார். தமிழ்நாட்டிலே பலவிதமான மார்க்கங்கள் வந்துள்ளது.
இது ஒண்ணு ஃபால்ட்டா இருக்கு இதுதான்.
அதெல்லாம் கவிஞர் கண்ணதாசனுக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. அது அவர் மறைத்து விட்டார். அப்படித்தான் நான் சொல்வேன். இந்து மத சம்பிரதாயங்களையும் நடைமுறைகளையும் அவர் ஆதரிக்கிறார். சடங்குகள் முக்கியமாக எல்லாவற்றிற்குமே ஒவ்வொரு சடங்கிற்கும் காரண காரியம் உண்டு. அதை அவர் நன்றாக விளக்குகிறார். எல்லா சடங்குகளுக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது என்றுதான் அவர் சொல்கிறார்.
இறை நம்பிக்கை எல்லா இந்துக்களுக்கும் உண்டு என்றும் சொல்கிறார். இதனுடைய சாராம்சத்தை நான் ஒரு லிங்க் கொடுக்கிறேன். அதுபோல இந்து மதத்தை பற்றி ஒரு யூடியூப் இருக்கிறது, அது விக்கிபீடியாவில் இருக்கிறது. அதனுடைய லிங்கையும் கொடுக்கிறேன். அதை எல்லாவற்றையும் நீ பார்த்தால்தான், அந்த காணொலியை கேட்டால்தான் உங்களுக்கு அதை பற்றி நன்றாக விளங்கும். சுமார் பத்து நாடுகளில் இந்துக்கள் வாழ்கிறார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்து மதம் என்றால் என்ன? அதன் தொடக்கம் எங்கே? எப்படி இந்துக்கள் என்று சொல்லப்பட்டார்கள் என்றால், ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தபொழுது யாரார் கிறிஸ்துவர் கிறிஸ்துவர் இல்லையோ, யார் யார் இஸ்லாமியர்கள் இல்லையோ, அனைவரும் இந்துக்கள். இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு டெர்மினாலஜி. யார் யார் இஸ்லாமியர் இல்லையோ, யார் யார் கிறிஸ்துவர் இல்லையோ, அவர்கள் எல்லோருமே இந்துக்கள். இந்துக்கள் இந்தியா முழுவதுமே அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான். இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்து மதம் எங்கே எப்படி தொடங்கியது என்றால், நாடோடிகளாக மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்த அந்த ஆரியர்கள்தான். அவர்கள் வருவதற்கு முன்பே திராவிடர்கள் இந்தியா முழுவதும் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதை எப்படி சொல்வது என்றால், சிந்து சமவெளி நாகரிகம், அது தமிழர்களுடைய நாகரிகம். அதன் காலம் த்ரீ தௌசண்ட் பிசி. அப்பொழுது வேதங்கள் இல்லை, அந்த ரிஷிகள் இல்லை, சனாதன தர்மமும் இல்லை. ரிஷிகள் யார் பிறவருடன் பேசிக்கொண்டார்களா? அவர்களுக்கென்று ஒரு மொழி இருந்தா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர்கள் மனதிலேயே நினைத்தது கொண்டதுதான் ரிஷிகள். அப்படித்தான் அவர்கள் வேதங்களை அவர்கள் நினைத்ததை யாரிடமும் சொல்லவில்லை. பிற்காலத்தில் அது எழுதப்பட்டது.
ஒரு ஐநூறு வருடமோ அல்லது அதற்கு குறைவோ அதுதான் வேதங்கள். ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், சாமவேதம். இந்த நான்கு மதங்களுக்கும் விளக்கம் தரக்கூடிய உபநிடதங்கள். அவர்கள் யாகங்கள் செய்தார்கள். காற்றை வருண பகவான் என்றார்கள். இடிமின்னலுக்கு பயந்து இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே அவர்கள் கடவுளாக மாற்றினார்கள். அக்னி அக்னி பகவான் என்று, வாயு பகவான் என்று, இப்படி இயற்கையில் என்னென்ன மாற்றங்கள் சீற்றங்கள் நடந்ததோ அதை எல்லாவற்றையுமே அவர்கள் கடவுளாக மாற்றினார்கள். இந்திரன் இந்திரன் ஒரு கடவுள், மன்மதன் ஒரு கடவுள். இப்படி பல கடவுளை இவர்கள் இந்த ஆரியர்கள்தான் சொன்னார்கள். பிற்காலத்தில் எழுதப்பட்டது என்றாலும் அவர்கள் மனதிலே இருந்ததுதான். ஆனால் இந்த வேத காலம் என்பது எங்கே? இந்தியாவில் எங்கே? கங்கை நதி ஓரமா? ஆம், கங்கை நதி ஓரம்தான், கங்கை சமவெளிதான். வோல்காவிலிருந்து கங்கை வரை என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. சாங்கிருத்தியாயன் என்பவர் எழுதிய புத்தகம். அதை படித்தால் அதை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். எப்படி யாகம் நடத்தினார்கள், என்ன என்ன பலி கொடுத்தார்கள், அவர்கள் எங்கேயெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் அதில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வேத காலத்தில் திராவிடர்கள்தான் இருந்தார்கள். ஏனென்றால் தமிழர்கள், திராவிடர்கள் என்றாலே தமிழர்கள்தான். ஆப்பிரிக்காவிலிருந்து எப்படி கடல் மார்க்கமாக அந்த நிலப்பகுதி ஓரமாக அவர்கள் வந்து சேர்ந்த இடம் தமிழ்நாடு. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா மற்றும் பல தீவுகள் இருக்கிறதே, அங்கெல்லாம் அவர்கள் சென்றார்கள். ரீயூனியன் என்று ஒரு தீவு இருக்கிறது, மடகாஸ்கர் என்று ஒரு தீவு இருக்கிறது, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, வியட்நாம் போன்ற பல தீவுகள். இந்த தீவுகளிலெல்லாம் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்தான், ஆரியர்கள் அல்ல. நிச்சயமாக ஆரியர்கள் அல்ல.
ஆனால் இந்த தமிழர்களைத்தான் அவர்கள், தமிழர்கள் நாகரிகத்தைத்தான் அவர்கள் வேதகால மக்களாக அவர்கள் எழுதியுள்ளனர். நான் படித்த காலத்தில் ஒன்றாவது சேர்க்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் என்ன மதம் என்று எழுதும்போது அவர்கள் இந்து மதம் என்று எழுதினார்கள். இந்து மதம் என்பது யாருக்குமே தெரியாது. அப்பொழுது நான் படித்த காலத்தில் கிறிஸ்துவ மதம் கிடையாது, இஸ்லாம் கிடையாது, எங்கெங்கோ ஏதாவது இருக்கும். நான் படித்தது ஒரு கிராமம். அதனால் எழுதும் பொழுது இந்து என்று எழுதினார்கள். இப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்துக்கள் என்று அவர்கள் எழுதினார்கள். அப்படி அதனால்தான் இந்துக்கள் என்று உலகளவில் அதிகமாக இருக்கிறார்கள் என்று அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் அந்த கட்டுரையில் இருக்கிறது. உண்மையிலேயே அவர்கள் சொல்வதெல்லாம் தமிழர்கள்தான். தமிழர்கள்தான் கடல் கடந்து வாணிபம் செய்தவர்கள், பல நாடுகளுக்கு சென்றவர்கள். கரீபியன் தீவுகளில் கூட தமிழர்கள் இருக்கிறார்கள். நாம் சொல்லக்கூடிய இந்த கிழக்கு, அதாவது இந்தியாவிற்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய அந்த நாடுகள் எல்லாம் இந்துக்கள் இந்துக்கள் தான். ஆனால் அவர்கள் எல்லாம் தமிழர்கள். ஏன்னா அவர்கள் அவர்கள் வழிபட்டது எல்லாமே இந்திரனை அல்ல, சூரியனை வழிபட்டார்கள். இயற்கை வணங்கிய எல்லா தெய்வங்களையும் அவர்கள் வணங்கினார்கள். சூரியனை வணங்கினார்கள், சந்திரனை வணங்கினார்கள், எல்லா கிரகங்களையும் தெய்வமாக்கி அவர்கள் வணங்கினார்கள். அதனால்தான் இன்று நவக்கிரகங்கள் வந்துள்ளது. இதையெல்லாமே இந்த ஆரியர்கள் எடுத்துக்கொண்டார்கள், இந்து மதமும் எடுத்துக்கொண்டது. அதனால்தான் கரு கவிஞர் கண்ணதாசன் அப்படி அவர்கள் சொல்கிறார். எல்லா தமிழர்களையும் அவர் ஒன்றாக சேர்த்து இந்துக்கள் என்று சொல்கிறார்கள். நான் ஒரு இந்தி இந்தியா இந்தியன் என்றால் இந்தியா, இந்தியாவில் பிறந்ததனால் இந்தியா, தமிழ் வாசித்ததால் தமிழ் தெரிந்ததால் நான் ஒரு தமிழன். எனக்கென்று ஒரு மதம் இருக்கிறது, அது தமிழ் மதம், இயற்கையை வணங்கக்கூடிய மதம், அதுதான் தமிழ் மதம். இதை எல்லோருமே ஆதரிக்கிறார்கள். காளியை வணங்கினார்கள், கருமாரியை வணங்கினார்கள், முனீஸ்வரனை வணங்கினார்கள், வீரனை வணங்கினார்கள், நாகத்தை வணங்கினார்கள், கல்லை வணங்கினார்கள். இது எல்லாம் யார் செய்தார்கள்? இந்துக்கள் என்று சொன்னாலும் தமிழர்கள்தான். எனவே வேத காலத்தில் விலங்கை பயிரிடுவது பலியிடுவது தான் இருந்தது. அவர்களெல்லாம் இன்றும் அவர்கள் எல்லா உயிரினங்களையும் கொன்று அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அதனால்தான் இந்து மதம் இன்று வரைக்கும் உயிருடன் இருக்கிறது, வளர்ந்து இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த பௌத்தமும் சமணமும் ஆகி ஆசீவகமும். கண்ணதாசன் குறிப்பிடும் பொழுது இந்த புராட்டஸ்டன்ட் கிறிஸ்துவ மதத்தில் ரோமன் கத்தோலிக், புராட்டஸ்டன்ட், அந்த புராட்டஸ்டன்டில் வந்தவர்கள் தான் சமணர்கள் என்று அவர்கள் தவறாக குறிப்பிட்டுள்ளார்கள். சமணர்கள் வாழ்ந்த காலம் ஐநூறு பிசி, ஃபைவ் ஹண்ட்ரட் பிசி. புத்தர் வாழ்ந்த காலமும் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசி. அந்த காலத்தில் பாலி மொழி இருந்தது. அந்த மொழியில்தான் சித்தர சித்தார்த்தா பேசினார். ஆனால் இந்து மதத்தை சொந்தமாக கொண்டாடுகிறார்கள். அது அல்ல, உண்மையில் அது அல்ல. ஏனென்றால் ஆரியர்கள் வேறு, திராவிடர்கள் வேறு. ஒரு காலத்தில் இந்தியா முழுவதுமே திராவிடர்கள் தான் வாழ்ந்தார்கள். அதற்கு ஒரே ஒரு சான்று சிந்து சமவெளி நாகரிகம், இரண்டாவது கீழடி நாகரிகம். அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.